மாரி சீரியல் டுமாரோ எபிசோடுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் ஹாஸ்பிட்டலில் தாரா உங்கள் கேங் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தாரா சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அந்த தெய்வ சக்தி மாரிக்கு உதவி செய்யும், சூர்யாவுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஜாஸ்மின் சொல்கிறாங்க, என்ன ஆண்டி நீங்களும் இதை போய் பெருசாக இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. நான் உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஜாஸ்மின் அப்படின்றாங்க தாரா. இந்த பக்கம் சங்கரபாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஐயோ பியூட்டிகேன் உனக்கு ஒன்றுமே தெரியலையே, இவ்வளோ நாள் நம்ம அந்த மாரியை எதிர்த்து என்னென்னலாம் பண்ணோம், நடந்துச்சா? இல்லை இல்லை, தெய்வ சக்தி தான் துணையாக இருந்துச்சு. இது இப்போ அக்காக்கே புரிஞ்சுக்கிடுச்சு, அக்காவே இப்போ உருண்டு பிறண்டு அங்கே பிரதட்சணை பண்ணாலும் பண்ணும் போல, என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்ல பியூட்டிகேன் வந்துட்டு முறைக்கிறாங்க. ஐயோ முறைக்காதீங்க பியூட்டிகேன் அப்படின்றாங்க சங்கரபாண்டி. இங்கே பாரு, நமக்கு வேற வழியே கிடையாது. இங்கே பாரு சங்கரபாண்டி, இந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட தான் கொடுக்குறேன், எத்தனை ஆள் வேணால் எடுத்துக்கோ, எவ்வளோ வேணால் பல செலவழி, ஆனால் சூர்யா அந்த காட்டம்மன் கோயிலுக்கு போகவே கூடாது, அதை நீ தான் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்றாங்க. போங்க சிஸ்டர், நான் ஒரு பத்து அஞ்சு என் செலவு கேட்டால் எப்படியெல்லாம் என்னை போட்டு திட்டுறீங்க, ஆனால் இப்போ மட்டும் இவளை தடுக்கிறதுக்கு எவ்வளோ வேணால் செலவு பண்ணு, எவ்வளோ வேணால் செலவு பண்ணுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ரொம்ப ஓவர் சிஸ்டர் அப்படின்றாங்க. ஏ சங்கரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்துட்டு முறைக்க, சரி சரி விடுங்க, என்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டீங்கல்ல, அந்த சூர்யாவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், கண்டிப்பாக அவன் அந்த கோயிலுக்கு போகவே மாட்டான். இங்கே பாருங்க, மாரிக்கு இங்கே ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயும் என்னோட ஆப்ரேஷன் நான் அங்கே ஸ்டார்ட் பண்ணிடுறேன், எப்படி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஸ்ரீஜா ஆல் the best சித்தப்பா அப்படின்றாங்க. சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ முடிஞ்சிட்டு.